கணக்கு இதெல்லாம் போட்டு வந்து கட்டுற இடம். வந்தோடனே welcome drink வந்தாங்க. நல்லா நீட்டாக கதைக்கிறாங்க. இது சாப்பிடுவோம் சார். எல்லாம் கதவெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் இதுக்கு பக்கத்துலேயே உள்ள ஒரு இடத்துல தான் தங்கியிருந்தோம். ஸோ இதுக்கு பக்கத்துலேயே எடுத்தோம்னா இங்கே நல்லா இருக்கும், நல்ல வியூவாக இருக்கும். இதில் வந்து டிவி பார்க்கலாம், ப்ளூடூத் கனெக்ட் பாக்ஸ் எல்லாம் அவங்களே அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. மற்றது நாங்கள் நாலு பேர் தங்குறதுக்கு மூணு ஃபுல்லாக ஏசியோட எங்களுக்கு இப்போ பதினாலாயிரம் ரூபா கட்டினா, இப்போ ஏசி இல்லாமல் பதினோரு ஏசின்னு சொன்னால் நைட்டில் மட்டும் ஏசின்னு சொன்னால் பதினோராயிரம் ரூபா. ரெண்டு ரூம் இருக்குது, ரெண்டு ரூம் இருக்குது. இது ஒரு பெட்ரூம். நைட்டில் நல்ல வியூவாக இருக்கும். ஒலிக்கிட்டு இப்போ எங்களுக்கு ஒலிக்கிட்டு இருக்குது, வாஷ்ரூம் அவங்களுக்கு இருக்குது. ரெண்டு ரூமுக்குமே தனித்தனி நீ இருக்குது.
எந்த ஊரு? எந்த ஊரு?
ஸ்ரீலங்கா,
ஸ்ரீலங்கா.
இலங்கை இலங்கை யாழ்ப்பாணம்.
இலங்கை. கேரளா ஃபர்ஸ்ட் டைமா?
ஓ first time India first time.
first டைமா? எத்தனை நாள் கேரளாவில்?
கேரளாவில் ஒரு நாலு நாள் நாலு நாள்.
அல்ல நாளைக்கு நாளைக்கு எங்க கிளம்பு?
அடுத்து அடுத்து மூணாறு மூணாறு.
மூணாறு. அதுக்கப்புறம்
அடுத்த கொடைக்கானல்,
கொடைக்கானல்,
கொடைக்கானல், மதுரை,
அப்படியே அப்படியே அங்கே தமிழ்நாடு மதுரை தஞ்சாவூர் பெரியார்.
தமிழ்நாடு.
தஞ்சாவூர். அண்ணாவோட ஜோலி
அண்ணன் விசில் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. எல்லாம் சேஃப்டிக்கு ஆக்சிஜன் ஃபயர் இது இருக்குது. நீதெல்லாம் நினைக்கிறேன், போனால் தான் தெரியும். ஓகே, ஒலிக்கிட்டுது. அண்ணா இல்லை இல்லை
பாடு ஜானி, இந்த கேமரா மேன் நீ
பாட்டு போட்டுது. இந்த ஃபோனோட
நீ பாட்டு ஓட்டுற பிரச்சனை இல்லை,
பாட்டு போட்டுட்டு வந்து
விளங்கு இல்லைண்ணே.
தேவையில்லாம ஏசி பேசுறேன்.
அடி போலி.
வினோஜ் அந்த இதுல எடுங்க, எடுறா என்னத்துல.
சினிமாட்டிக் விளையாடுங்க.
ஆ நல்லா இருக்கு.
உங்கள்கிட்ட குளிக்கிறாங்களா அதில்? டேய்
எடுத்தாலும்
அங்கே வேறு அதில் குளிக்கிறாங்களா?
எதுல?
அங்கே வேறு அந்த அதில் போ.
ஆமா, அது குளிக்கிறாங்க. அது ஊர்க்காரங்க குளிக்கிறாங்க.
நாங்களும் ஊர்க்கார வெட்டியை தூக்கி கட்டினா கேரளா பையலு. அது வீடியோ எடு. நான் நான் முன்னுக்கு போகிறேன், வீடியோ பாரு.
ஏய் ஜாய வாரேன், ஜாய வாரேன். இப்படி விழுந்து சாக நான் வீடியோ எடுத்துருக்கேன்.
இதுக்கு அவ்வளோ நான் சாப்பிட்றேன்.
புரியுதா சங்கர் மச்சான்? ஒரு
கமான் சங்கர், ஏழும் சங்கர், உன்னால ஏழு, என்னால ஏழும்.
டேய் அங்க பாருடா, டேய் சங்கர்.
ஆனா நான் விழுந்தாலாம் தூக்கவே தேவையில்லை, நான் அப்படியே விட்டுட்டு போயிடும்.
ஆ
அலை வரும்போது
ஆ அடிபோலி அண்ணா போட்டில் போக மாட்டேன். அது
இல்ல இல்ல போட்டிங்.
பின்ன பின்ன குளிக்கும்.
எத்தனை போட்டு எனக்கு அங்க பாருடா.
சின்ன போட்டிங்களா அதில்?
அடே அங்க பாருடா, கண்ணு திறந்து அங்க எல்லாம் நிக்குது. அப்ப சின்ன போட்டோ உனக்கு எல்லாம்.
കേരളയിലെ பெரிய லேக் லேக் தான் லேக்.
ஆ.
கேரளாவில இருக்கிற லேக் வேம்பநாடு லேக்,
ஆ வேப்பனாரு
வேம்பநாடு லேக்.
சோமலே காட்டிட்டு பயங்கர சூடு.
ആ ഓക്കെ വന്നു.
ஃபுல் பண். ஆ ரொம்ப சூடு
என்னன்னா?
சூடு.